தெரி லெவல் கலெக்ஷன் வெறும் 80 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் பண்றோம். உங்களுக்கு எவ்வளோங்க? ஒரு 315 ரூபாய்க்கு கொடுத்துடலாங்க. 290 கலெக்ஷன் 3 பீஸ் செட் எப்படி இருக்கு பாருங்க. இந்த இப்போ காட்டுறது எல்லாமே ஜஸ்ட் 180, 185, 195, 200, 205 இந்த ரேஞ்சுக்குள்ளேயே இது எல்லாமே முடிஞ்சிருங்க. யூனிக் 105 ரூபாய்க்கு ஃபேப்ரிக் எவ்வளோ யூனிக்கா எவ்வளோ குவாலிட்டியா இருக்கு பாருங்க. 55 rupees quality with unique piece. Just XXL சைஸுங்க, 290 rupees only தாங்க. ரேட்டு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. நம்ம ரேட்லாம் ஒரு 115 ரூபா தான் இப்படி நினைக்கிறீங்க. 115 ரூபாய்க்கு இங்க பாருங்க எவ்வளோ அருமையா இருக்குன்னு. ஹாய் அஸ்ஸலாமு அலைக்கும், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த செட்டிங்கை பார்த்த உடனே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நம்ம எங்க இருக்கோம்னா, இதே டைலாக் தான் எல்லா வீடியோன்னு சொல்றேன். நம்ம Sharafiya tops World தான் இருக்கும். இந்த ஷாப் எங்க லொகேஷன் ஆயிருக்குன்னு பாத்தீங்கன்னா வேற எங்கேயுமே இல்லைங்க, கோயம்புத்தூர். அதுவும் டவுன் ஹால் மணிகுண்டு. மணிகுண்டுன்னு கேட்டீங்கன்னா தெரியாத ஆளே இருக்க மாட்டாங்க. நீங்க மேப் எதுல போட்டாலுமே சொல்லிடுவாங்க. மணிகுண்டு வந்து நேரா அப்படி கொஞ்சம் தூரம் மணியை பார்த்துட்டே நடந்து வந்தீங்கன்னா நம்ம ஷாப்புக்கு வந்துடலாம். ஓகேங்களா? இப்போ கலெக்ஷனுக்குள்ள போயிடலாம். ஓகேவா? வாங்க பார்க்கலாம். நம்ம வந்து கலெக்ஷன் வந்து பாத்தீங்கன்னா தெரி லெவல் கலெக்ஷன் வெறும் 80 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் பண்றோம். 80 ருபீஸ் தான். எப்படி இருக்குன்னு பாருங்க. சரிங்களா? ஸ்டோன் ஒர்க்கு, ஸ்டோன் ஒர்க்கு ஜஸ்ட் 80 ரூபாய்க்கு உங்களுக்கு அல்டிமேட்டான கலெக்ஷன் இருக்கு. ஓகேங்களா? இதுல கலர் சார்ட் பாருங்க, நிறைய இருக்கு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அதுலயே வந்து அழகான எடுத்துக்கோங்க ஒரிஜினல் மிரர் ஒர்க்குங்க. ஒரிஜினல் மிரர் ஒர்க். இதுலயே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கலர் சார்ட் வந்து நிறைய இருக்கு. இந்த மாதிரி விலைக்கம்மி கலெக்ஷன் வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்க நம்ம பேஜை கண்டிப்பா ஃபாலோ பண்ணி வச்சிருக்கணும். இன்ஸ்டாகிராமை ஃபாலோ பண்ணுங்க நீங்க, அப்போதான் உங்களுக்கு வீடியோஸ் வந்து அடிக்கடி வரும். ஓகேங்களா? நீங்க மறக்காம என்ன பண்ணணும், லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் மறக்காம பண்ணுங்க. இந்த வீடியோவை பார்க்குற எல்லாத்துக்கும் ஒன்று சொல்லிக்கிறேன், இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ் ஆகலை, சும்மா கலெக்ஷனை பாருங்க, எங்களுடைய எப்படி இருக்குங்கிறத பாருங்க. சரிங்களா? அந்த வீடியோவை அப்படியே வந்து என்ன செஞ்சிருங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விட்ருங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. பிஸ்னஸ் எங் பண்ணணும், சரக்கு எங்க எடுக்கணும்னு தெரியாம இருக்கிறவங்களுக்கு நீங்க ஷேர் பண்ணி விடுங்க. இதே நான் இப்படி ஷோ பண்றேன் பாத்தீங்களா, இது டாப் மட்டும் கிடையாதுங்க. இது வந்து பாருங்க, அழகான ஒரு fancy simplify long dupatta plus pant. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 3 பீஸ் செட்டுங்க. இதுல வந்து கலர் சார்ட் பாருங்க, எவ்வளவு கலர் சார்ட் இருக்குன்னு பாருங்க. 1 2 தென் ரேட்டு 290. ப்ரைஸ்லாம் வந்து ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸ் தாங்க. 3 பீஸ் செட் இது எல்லாமே இப்போ பார்க்கறது பாருங்க எப்படி இருக்குன்னு.
வேற லெவலில் இருக்கா? இன்னொரு பீஸும் கூட ஓப்பன் பண்ணி காமிச்சிடலாம். ஒயிட் பேஸ் வரனால எல்லாத்துக்கும் ஒயிட் துப்பட்டா, பிங்க் பேஸ் வரனால பிங்க் துப்பட்டா. ஓகேங்களா? வித்து பேண்ட் பாருங்க எப்படி இருக்குன்னு. 3 பீஸ் செட்டுங்க. ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு தான். ஓகேங்களா? இதே மாதிரி பாருங்க, இதுக்கு இந்த துப்பட்டா, இந்த பேண்ட்டு, இந்த மாதிரி யூனிக்கான கலெக்ஷன். M to XXL இதெல்லாமே உங்களுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டு தாங்க. வெறும் ரேட் சொல்லட்டுமா? சரி சொல்லிடலாங்க, உங்களுக்காக ப்ரைஸும் சொல்லலாம். இதெங்கப்பா இதோடைய எடு. உங்களுக்கு எவ்வளோங்க? ஒரு 315 ரூபாய்க்கு கொடுத்துடலாங்க. எப்படி இருக்குன்னு பாருங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து பாருங்க, 290 கலெக்ஷன் 3 பீஸ் செட் எப்படி இருக்கு பாருங்க. இதில் கலர் சார்ட் காட்டுறேன் பாருங்க. நிறைய எக்கச்சக்கமான டிசைன் இருக்கு. ஒரிஜினல் மிரர் ஒர்க்குங்க. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. இதெல்லாமே 3 பீஸ் செட்டு தாங்க. டக்கு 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 டக்குன்னு நீங்க ஆர்டரு பிளேஸ் பண்ணிக்கோங்க. எப்படி இருக்கு பாருங்க. வாவ், சூப்பர் சூப்பரா இருக்கா? இதெல்லாம் விரிச்சு காமிச்ச இதை மட்டுமே ஒரு வீடியோ போடலாங்க, இந்த செட்டை மட்டுமே. ஓகேங்களா? அந்த அளவுக்கு நம்மள்ட்ட குவான்டிட்டியும் இருக்கு, கலெக்ஷனும் இருக்குங்க. அடுத்து பாருங்க, இங்க வாங்க, அப்படியே அங்க இருக்கிறதெல்லாம் இங்க எடுத்து வாங்க. ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்க ஆரிஃபாவுடைய கலெக்ஷன் தாங்க இது. மல்மல் காட்டன் எப்படி இருக்கு பாருங்க. சூப்பரான ஹேண்ட் ஒர்க்கு, மல்மல் காட்டனு, செம்ம ஹெவி. M to XXL. ஓகேங்களா? இதை எடுத்து போடுமா. இதுவும் வந்து பாருங்க, இது ஃபுல் லாங்ல இருந்துச்சு. நம்ம அதை அதே மல்மல் காட்டன் தான். இது வந்து அக்கோபா ஸ்டைலில் வர்ற மெட்டீரியல் ஃபுல்லாவுமே அக்கோபாங்க. இங்கேயும் வந்து ஹோல் கொடுத்துருப்பாங்க. செம்ம யூனிக்கா ட்ரெண்டா போயிட்டு இருக்கு. M to XXL available. அடுத்து வந்து பாருங்க, இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு XL கிடைக்கும், XXL கிடைக்குங்க. அதாவது XLல 4 கலர். இது M2 combo கிடையாதுங்க, 4 கலர். இது வந்து XL. நல்லா யூனிக்கா இருக்கு. ரியான்ல எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இந்த இப்ப காட்டுறது எல்லாமே ஜஸ்ட் 180, 185, 195, 200, 205 இந்த ரேஞ்சுக்குள்ளேயே இது எல்லாமே முடிஞ்சிருங்க. யூனிக்கான குவாலிட்டியான ஐட்டம்ஸுங்க இது, பாத்துக்கோங்க. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 190 அந்த ரேஞ்சு தாங்க. எல்லாமே பாருங்க எவ்வளவு யூனிக்கா இருக்குன்னு. இந்த ஒர்க் பாருங்க, சூப்பரா இருக்குங்க. வாட்டிகன் ஃபேப்ரிக்குங்க. எப்படி இருக்கு பாருங்க, செம்மையா இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு காம்போவா இது இல்ல, இது எல் இருக்கு, XL இருக்கு, XXL இருக்குங்க. இதோட கலர் சார்ட் பாருங்க. இது எல் சைஸ் எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க, யூனிக்கா இருக்கு. இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் வேணும்னா நீங்க சராஃபியாவை கண்டிப்பா ஃபாலோ பண்ணி வைக்கணுங்க. அப்பதான் வந்து உங்களுக்கு ஏனோ தானோன்னு இல்லாம குவாலிட்டி சூப்பரா இருக்குங்க. இது பாருங்க XL. இதுலயும் வந்து பாருங்க நம்ம கிட்ட எவ்வளோ வெரைட்டிஸ் இருக்கு பாருங்க. இதுல எக்கச்சக்கமான குவான்டிட்டி இருக்கு. சும்மா சாம்பிளுக்கு தான் போடுறேன். இதெல்லாமே நான் ஆல்ரெடி சொன்னதுதான். 180ல இருந்து 205க்குள்ள இதோட ரேட் எல்லாமே வந்துருங்க. டக்கு டக்குன்னு ஆர்டர் பேஸ் பண்ணிக்கோங்க. XL, XXL, L combo மூணுமே நம்ம கிட்ட அவைலபிள் இருக்குங்க. அடுத்த டிசைன் பாருங்க. எல்லாமே ஒண்ணு ஒண்ணு சூப்பரா இருக்குங்க. குவாலிட்டி A1 இருக்குங்க. இது எம் எல் அந்த சைஸுங்க. எம்முக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், எல்லுக்கும் யூஸ் பண்ணிக்கலாங்க. இதுலயுமே 4 கலர் வந்திருக்குங்க. சரிங்களா? எம் எல் சேர்ந்து 4 கலர் வந்துருங்க. இதுல எவ்வளவு வெரைட்டிஸ்ன்னு பாருங்க. இப்ப நான் காட்டுறதுக்கு சும்மா சாம்பிள் மட்டும்தான் மக்களே. இதுல குவான்டிட்டியும் எக்கச்சக்கமா இருக்கு. XXLங்க இது. இதுல பாருங்க 4 கலர் அவைலபிள். இதுல ஒரு பண்டல்ல ஒரு பேக்கிங்ல 4 கலர் உங்களுக்கு வரும். எப்படி இருக்கு பாருங்க. கேல் எடுத்து கொடு கேல். இன்னும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க இந்த புள்ள. இது பாருங்க XXL எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. கலெக்ஷனை பார்த்து மெய் மறந்துருச்சு, அதான் மேட்ரு, புரியுதுங்களா? வேற ஒண்ணும் இல்ல. எப்படி இருக்கு பாருங்க வாட்டிகன் ஃபேப்ரிக்ல. இது வந்து பாருங்க ஜஸ்ட் காம்போ இல்லையா, 4 கலருங்க. ஜஸ்ட் 180க்கு XXL எப்படி இருக்கு பாருங்க. வாட்டிகன்ல வேற மாதிரி இருக்குங்க. நம்பவே முடியாத பிரைஸ் இருக்குங்க. இது பாருங்க எப்படி இருக்குன்னு. வாவ், சூப்பரா இருக்கா? ஃபேப்ரிக்கும் அல்டிமேட்டா இருக்குங்க. இதுவும் வந்து உங்களுக்கு M to XXL தாங்க. எவ்வளவு நினைக்கிறீங்க? 190 மட்டும்தான். அதனால இது வந்து ரேட் உங்களுக்கு வந்து ரெகுலரா சொல்ல முடியாதுங்க. அதனால நீங்க இதை வந்து மைண்ட் செட் வச்சுக்கோங்க. 180 ரூபாயில இருந்து 205க்குள்ள எல்லாமே ரேட் வந்துருங்க. இங்க பாருங்க ஒர்க் பாருங்க எப்படி இருக்குன்னு. பியூட்டிஃபுல். பக்கத்துல வந்து காட்டுங்க தம்பி, எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. எடுத்துக்கோமா எடுத்துக்கோமா. அடுத்து பாருங்க வாட்டிக்கன் XXL யூனிக்கான collection. Side open, 4 colour available, குவான்டிட்டியும் அவைலபிள்ல இருக்கு நம்ம கிட்ட. அடுத்து அடுத்து இது பாருங்க ரியான் ஃபேப்ரிக்ல நல்லா ஹெவி ரியானுங்க. ஒர்க் பாருங்க எப்படி இருக்குன்னு. இதுலயும் 4 கலர் அவைலபிள் இருக்கு. 4 கலர் எடுத்துக்கோங்க எடுத்துக்கோங்க. ஏன்னா அடுத்து அடுத்து காமிச்சிட்டே இருக்கணும். வேட்டிகன் ஃபேப்ரிக்ல XXL சைஸ்ல கலெக்ஷனை பாருங்க. எல்லாம் நம்ம கஸ்டமருக்காக மட்டும்தான். அள்ளுங்க அள்ளுங்க அள்ளுங்க. இது பாருங்க லென்த் ஒன்று காமிச்சிருது பாருங்க எப்படி இருக்குன்னு. இருக்கு தம்பி பக்கத்துல காட்டு. சூப்பரா இருக்குங்க.
லென்த்துமே நல்ல சூப்பரா இருக்குங்க. பாத்துக்கோங்க எப்படி இருக்குன்னு. என் ஹைட்டுக்கு உங்களுக்கு நீள் கீழேயே வந்துருதுங்க. 44 கம்பல்சரி இருக்கும். ஓகேங்களா? இதுலயுமே வந்து உங்களுக்கு 4 கலர் அவைலபிள் இருக்கு. இது XXL சைஸுங்க. ஜஸ்ட் 180 ருபீஸ் மட்டும்தாங்க இது. இது பாருங்க, இதுல வந்து உங்களுக்கு வேட்டிகன்ல என்ன சைஸ் இது? XL சைஸுங்க. 4 colour available. Wow, செமையா இருக்குங்க. யூனிக்கா எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. நம்ம டக்கு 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 டக்குன்னு அடுத்தடுத்த கலெக்ஷனுக்கு போயிடலாம். பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. இதுல இந்த டிசைன் மட்டும் இல்ல மக்களே, எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் இருக்கு, எக்கச்சக்கமான குவாலிட்டி குவான்டிட்டியும் இருக்கு. பாருங்க எப்படி இருக்குன்னு ஒர்க் பாருங்க, சூப்பரா இருக்கா? அம்பர்லாவா? அம்பர்லாவாமா சொல்லி தராங்க ஆரிஃபா. கீழேயும் ஒர்க் இருக்கு மக்களே. இது நல்லா ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு. XXL size, 4 colour chart, M to XXL. 4 colour XXL மாத்திரம். வாவ், எப்படி இருக்கு பாருங்க, சூப்பரா இருக்கு ரியான்ல. இது நிறைய இந்த பேட்டர்ன் வச்சு நிறைய கலெக்ஷன் ரெடி பண்ணிட்டோம். கீழே ஃபுல்லா பிளைனு. இது எல்லாமே ஆரிஃபாவோடதுங்க. செரிஃபா கலர் சார்ட் பாருங்க. M to XXLங்க இது அப்படின்னு சொல்ல மாட்டேன். ஒரு பேக்கிங்ல 4 கலர் உங்களுக்கு அவைலபிள், ஒன் சைஸ் ஒன்லி. எல்லாம் ஆரிஃபாவோட நியூ டேக் பார்த்துக்கோங்க. இப்போ இப்படிதான் வருது. ஓல்டு டேக் இருக்கிற வரைக்கும் அது லட்சக்கணக்கான டேக் இருக்கு. ஸோ அது முடியிற வரைக்கும் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. கலர் சார்ட் பார்த்துக்கோங்க. M to XXL, M to XXL. எடுத்துக்கோப்பா எடுத்துக்கோப்பா. இது பாருங்க, ரெகுலரா வர்ற மிரர் ஒர்க்கு. இது இல்லாத வீடியோவும் இருக்காது, இது இல்லாத கலெக்ஷனும் இருக்காது, சாரி இல்லாத கடையும் இருக்காது. அந்த அளவுக்கு இதுல கலெக்ஷன் உங்களுக்கு அள்ளிட்டு இருக்கும். இந்த பக்கம் வருவோம். ஃபுல்லா லோ பட்ஜெட்டாவே காமிச்சா எப்படி? சரி இது பாருங்க. வாவ் காட்டுறா தம்பி, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க, சூப்பரா இருக்கு மக்களே. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் ஓப்பன் பண்ண பண்ண பிரைஸ் 105 ரூபாய்க்கு. ஃபேப்ரிக் எவ்வளோ யூனிக்கா எவ்வளோ குவாலிட்டியா இருக்கு பாருங்க. இந்த மணிக்கே 105 ரூபா கொடுத்துடலாம். டாப் ஃப்ரீயா வந்துடும். கலர் சார்ட் பாருங்க.
டக்கரா இருக்கா, தூக்கலா இருக்கா? பா எவ்வளோ கலர்னு பாருங்க. வாவ், முடிஞ்சு எடுத்துருங்க எடுத்துருங்க. அடுத்து வந்து பாருங்க, 95 ருபீஸ்க்கு மெட்டீரியல் எப்படி இருக்குன்னு பாருங்க. Just 95 rupees, quality with unique piece, வெறும் 95 ருபீஸ். ரேட்டெல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. ஜஸ்ட் 95க்கு எப்படி ஒர்க் பாருங்க. இது பாருங்க அம்பர்லா, ஷார்ட் அம்பர்லா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஜீன் மாடலுங்க, M to XXL எப்படி இருக்கு பாருங்க. வேற லெவலா இருக்கா கலெக்ஷன் எல்லாம், செம்ம யூனிக்கா இருக்கா. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான கலருங்க. M2 இல்லைங்க, 4 கலர் சாட்டுங்க இது. அதான் இது பாருங்க, செம்மையா ஓடிக்கிட்டு இருக்கு. இதுல லாங் சைஸ் இருக்கு, பிக் சைஸ் இருக்கு, ஸ்மால் சைஸ் இருக்கு. 4 கலர்ல M to XXL. இப்போ 2 கலர் அவைலபிள் இருக்கு. ஓகேங்களா? வாவ், இதை பார்க்கறக்கே அழகா இருக்கு பாருங்களேன். இந்த பீஸை, இந்த ஹேண்ட் ஒர்க்கு பாருங்களேன், செம்மையா இருக்குல்ல. இது வந்து பாத்தீங்கன்னா M to XXL இல்ல XXL மாத்திரம் நினைக்கிறேன் இது. ஆமா, ஏதோ ஓப்பன் பண்ணலாம், சீக்கிரம் சொல்லுங்கப்பா, எதுங்க சொல்றதுக்குள்ள வயசாயிருங்க. XXL மாத்திரம் எப்படி இருக்கு பாருங்க. வாவ், கீழே வந்து ஒர்க்கிங் காட்டுப்பா, சூப்பரா இருக்கு. எவ்வளவு அழகா இருக்குன்னு பாத்துக்கோங்க. XXL சைஸுங்க. ஓகேவா? இது பாருங்க, வாட்டிகன் மெட்டீரியல்ல இது காட்டுறது எல்லாமே ஆரிஃபா கலெக்ஷன் தாங்க. எப்படி இருக்கு பாருங்க, ஃபுல் லாங், நல்லா லாங்காகவும் இருக்கு, சூப்பராகவும் இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு M to XXL இல்லைங்க, மூவ் ஒன்ன கலர் வெறும் 320 ரூபாய்க்கு. என்னங்க மோசம் இங்க பாருங்க. பா 320க்கு எப்படி இருக்கு பாருங்க, வச்சு செஞ்சுட்டாங்க அப்படி இருக்கு. சூப்பர் ட்ரெண்டிங்கான கலெக்ஷன், ஜஸ்ட் 320 ஒன்லி. ஒரு சில ரேட்டை காட்டுவோம். இது பாருங்க, லிவா சர்டிபிகேட்டு வித் அம்பர்லா. இது ஆரிஃபாவோட பிராண்டு தாங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு. இது பாருங்க, நம்ம வீடியோ எடிட்டிங் கட்டிங் எதுவுமே கிடையாது, அப்படியே போட்டு போய்கிட்டே இருக்கணும். புரியுதா? மல்மல் காட்டன்ல ஹாட்டின் அம்பு விட யாராவது வருவாங்களா? கஸ்டமர் நீங்க தான் வரணும். எப்படி இருக்கு பாருங்க மல்மல் காட்டன் பியூட்டிங்க. ஜஸ்ட் XXL சைஸுங்க, 290 rupees only தாங்க. அடுத்து பாருங்க, இது வந்து 5XL டாப்புங்க. ஓகேங்களா? 5XL top. இதுல வந்து இங்க பாருங்க, பிரிண்ட் அள்ளி போடுறேன். ரேட்டு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. நம்ம ரேட்லாம் ஒரு 115 ரூபா தான். பிரிண்ட்டை மட்டும் அள்ளி போடுறேன் பாருங்க.
5XL top just 115 ரூபா மட்டும்தான். 115 ரூபாய்க்கு பிரிண்ட் பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. ரியானுங்க ஃபேப்ரிக்கு, ட்ரீம் கேர்ள் ஃபேப்ரிக்கு. ஒவ்வொரு ஃபேப்ரிக்கும் ஒவ்வொரு குவாலிட்டியை உங்களுக்கு கொடுக்கும். ஜஸ்ட் 115 ரூபா மட்டும்தாங்க. அடுத்து பாருங்க, அல்டிமேட்டா இருக்குங்க. வா தம்பி, காமிச்சிரு தம்பி. பாருங்க, பாக்குறதுக்கு அட்டகாசமா இருக்குங்க. ஃபேப்ரிக் ஒன்று காட்டலாமா? ஒரு பீஸ் ஷோ பண்றேன். XXL size எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஜஸ்ட் 120 தான். கலர் சார்ட் அள்ளி போடுறேன் பாருங்க. சூப்பரா இருக்கா? துணி பாருங்க, ஒவ்வொன்றும் எவ்வளோ யூனிக்கா இருக்குன்னு. ஜஸ்ட் 120 உங்களுக்கு கொடுத்துடலாம். இந்தாங்க, இது நான் போன வீடியோல சொல்லியிருப்பேன். அதில் துணியை கொஞ்சம் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி சூப்பராக போட்டிருக்கு. டூ டோன் ஃபேப்ரிக் மாதிரி. சின்ன மிரர், பெரிய மிரர், பெரிய மிரர், பெரிய மிரர், சின்ன மிரர், சின்ன மிரர். இதுலேயும் உங்களுக்கு வந்து கலர் சார்ட் இருக்குங்க. எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஜஸ்ட் 115 ரூபா மட்டும்தான். இது பாருங்க, 120க்கான கலெக்ஷன் மாதிரியே இருக்கு இதெல்லாம். வாவ், சோனா காச்சி போத் அச்சா ஹே மால். எங்கேயானோ எவடையானோ 110 ரூபா. ரியான் ஃபேப்ரிக்ல எப்படி இருக்கு பாருங்க. ஜஸ்ட் 110. நாங்க அத்திக்கா பிக்சர், யானை படம், செம்ம ட்ரெண்டிங். இதெல்லாம் நீங்க ரேட்டை யோசிச்சு வச்சுட்டே இருங்க பாருங்க, யோசிச்சுட்டே இருங்க ரேட்டை. நான் சொல்றேன் பாருங்க, எவ்வளோ சொல்லலாங்க இந்த ரேட்டு? நீங்களே சொல்லுங்க எவ்வளோ சொல்லலாம், எவ்வளோ சொல்லுவேன்னு நினைக்கிறீங்க? 115 ரூபாய்க்கு இங்க பாருங்க எவ்வளோ அருமையா இருக்குன்னு, எவ்வளோ அருமையா இருக்கு பாருங்க. 115 ரூபாய்க்கு அத்தி பிக்சர் செம்மையா இருக்கும். எடுமா, இது பாருங்க, 110 ரூபா, 110 ரூபா, 110 ரூபா, 110 ரூபா, 110 ரூபா. எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. 110க்கு கலெக்ஷன் பாருங்க. 110 ரூபாய்க்கு எப்படி இருக்கு சொல்லுங்க மக்களே. எடுத்துக்கப்பா, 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 அள்ளுப்பா. இது பாருங்க, இது எவ்வளோ அழகான எம்ப்ராய்டிங் ஒர்க்கு. சைஸ் வந்து பாருங்க XXL full embroidering work. இது எவ்வளோ கொடுக்கலாம் உங்களுக்கு சொல்லுங்க? எவ்வளோ கொடுக்கலாம்? 100 ரூபா, 100 ரூபா, 100 ரூபா, 100 ரூபா, 100 ரூபா, 100, 100. எடுமா, எடுமா, எடுமா. அடுத்து நம்ம வந்து யானை படத்தை பார்த்தோம். அடுத்து அதே 115 ரூபாய்க்கு என்ன படம் பார்க்க போறோம்? குருவி படம். ஏ குருவி, சிட்டுக்குருவி, 115 ரூபாய்க்கு சிட்டுக்குருவியை பார்க்க போறோம். எப்படி இருக்கு பாருங்க. வாவ், காட்டுவா, சோ பண்ணு, சோ பண்ணு, எப்படி இருக்கு? அடுத்து பாருங்க, இது வந்து பாத்தீங்கன்னா வாட்டிகன் சில்க் ரியான் செலப் ஒர்க் பாருங்க எப்படி இருக்குன்னு. இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கலர் சார்ட்டு ஒரு பேக்கிங்ல 4 கலர் வருங்க. இது பாருங்க, வாவ் செமையா இருக்குல்ல, சூப்பரா இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 4 colour available. 1 2 different different கலருங்க. செலப்ரியான் ஜஸ்ட் 125 ருபீஸ் மட்டும்தாங்க. எப்படி இருக்குன்னு பாருங்க. எதை காட்டலாம், இந்தாங்க. இது பொம்மையில போட்டால் தான் நல்லா இருக்கும். ஏன் எப்படி வச்சிட்டீங்க? டால் இல்லையா? வெஸ்டர்ன் விலை கம்மியில கேட்டுட்டு இருப்பீங்க. என்ன ரேட் இது? இந்தாங்க, உங்களுக்காக கொடுத்துடலாங்க. பெல்ட்டோட சின்ன பிள்ளைங்கலேருந்து பெரிய பிள்ளைங்க வரைக்கும் போட்டுக்கலாம். இவ்வளோ பிரிண்ட் இருக்கு. ஏன்னா இனி நிறைய வீடியோ இருக்கு, சரிங்களா? ஒரு 110 115 ரூபாய்க்கு உங்களுக்கு கொடுத்துடலாம், சரிங்களா? அடுத்து நம்ம லிவா டேகு வித்து பிராண்டடு வித்து பேக்கெட்டோட உங்களுக்கு கொடுக்க போகிறோம். வித் பேக்கெட்டுங்க. S to XXL வரைக்கும் வரும், பேக்கெட் வரும். இங்கே பாருங்க, ஃபோல்டிங் பட்டன்ஸ் வரும், பேக்கெட் வந்துடும். இதோட கலர் சார்ட்டு காட்டுறோம் பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம எக்கச்சக்கமான கலர் பிரிண்ட் இருக்கு. எவ்வளோ பிரிண்ட் இருக்கு பாருங்க. மொத்தமாக விழுந்துருச்சு, உங்களுக்கு வேலை ஈஸியாச்சு. எடுத்துங்க எடுத்துங்க எடுத்து. அடுத்து பாருங்க, வாட்டிகன்ல ஆரிஃபால 345 கலெக்ஷனுங்க. எவ்வளோ சூப்பரா இருக்கு பாருங்க, அல்டிமேட்டா இருக்கு. ஒரு பீஸ் ஷோ பண்ணலாம். சாரி, இது எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஃபுல் லாங் மக்களே, நல்லா ஃபுல் லாங் கிடையாது, ஓரளவுக்கு நல்லா லாங்காவே இருக்கு. இதுல உங்களுக்கு வாட்டிகன் மெட்டீரியல்ல 4 colour available, 2 3 4. Okay, அடுத்து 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 எடுத்துருங்க எடுத்துருங்க. அடுத்து பாருங்க, உங்களுக்கு பாந்தினி ஒர்க்கு வித் ஃபாயில் பிரிண்ட் மாதிரி இருக்கு. ஆனால் ஃபாயில் பிரிண்ட் கிடையாது. இதுல 4 கலர் அவைலபிள் இருக்கு. அடுத்து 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 ஷார்ட் அக்கோபா அம்பர்லா மல்மல் காட்டன்ல யூனிக்கான கலெக்ஷன், PARTY WEAR COLLECTION எப்படி இருக்கு பாத்துக்கோங்க. M to XXL. அடுத்து வந்து பாருங்க, இது நிறைய பேர் மறுபடியும் ரீஸ்டாக் கேட்டிருந்தீங்க, உங்களுக்காக போட்டிருக்கோம் M to XXL. அடுத்து பாருங்க, மல்மல் காட்டன் எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. M to XXL. அடுத்து பாருங்க நம்ம elastic model M to XXL, 2 colour available. இது பாருங்க ஸ்டோன் ஒர்க்ல வாட்டிகன்ல full stone work, full stone work பார்த்துக்கோங்க. 320 ஒன்லி. எவ்வளோ கலெக்ஷன் பார்த்தீங்களா? ஆரிஃபால பியூர் காட்டன் எப்படி இருக்கு பாருங்க. Trending collection, XXL size, 4 colour available. Side work காமி தம்பி, தெரியுதா? சூப்பரா தெரியுதா? 305 மட்டும்தாங்க இது. இது பாருங்க ரியான் ஃபேப்ரிக்ல அல்டிமேட்டான கலெக்ஷன். வாவ், கீழே frill model, just 255 மட்டும்தான், எடுத்துக்கோங்க. மல்மல் காட்டன்ல பட்டர்ஃப்ளை XXL size available. எப்படி இருக்கு பாருங்க. 4 colour chart, M to XXL. எப்படி இருக்கு பாருங்க. M to XXL. அவ்வளோ அவ்வளோ கலெக்ஷன் இருக்கு மக்களே. பாருங்க எப்படி இருக்கு. இது M to XXL, Liva certificate with lace work. இப்போ ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு. இது பாருங்க செமையா இருக்கு வித் ஷால் மாடல். இது சும்மா சாம்பிளுக்காக வச்சிருக்கோம். ஷால் மாடல் குவான்டிட்டி எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. தெரிஞ்சுக்கணுன்றக்காக சும்மா 1-2 டிசைன் மட்டும் போட்டிருக்கோம். இது எல்லாமே ஷால் மாடலுங்க வித் துப்பட்டாவோட வரும். ஜஸ்ட் 325 மட்டும்தான். இது பாருங்க அடுத்து பிராண்டட். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பக்காவா சைஸுங்க, S to XXL சைஸ்ல இருக்கும். லிவா டேகோட வந்துடும், வித் ஃபோல்டிங் வித் பேக்கெட்டோட வந்துடும். M to XXL. இதுல பிரிண்ட் பார்ப்போமா? இதுல பாருங்க பிரிண்ட் காட்டுற பாருங்க எவ்வளவு அழகான பிரிண்ட் பார்த்துக்கோங்க. எக்கச்சக்கமான பிரிண்ட் இருக்குங்க நம்ம கிட்ட. கலெக்ஷனுக்கு பஞ்சமே இல்லை, மோசமே இல்லைங்க, அந்த அளவுக்கு இருக்குங்க. டக்கு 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 டக்குன்னு எடுத்து நீங்க சேல்ஸ் பண்றது மட்டும்தாங்க உங்களுக்கு வேலையா இருக்கும். பாருங்க எவ்வளவு யூனிக்கா இருக்குன்னு பிரிண்ட் எல்லாமே.
அடுத்து பாருங்க, குவாட் செட்டுங்க, pant, top, silk fabric with pocket, unique collection, M to XXL. Colour chart பாருங்க எவ்வளோ இருக்குன்னு. ஒரு இதுலயே இவ்வளோ கலர் சார்ட் கொடுக்குறோம். M to XXL production ready, piece available. இது பாருங்க, அம்பர்லால ரீஸ்டாக் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஓரளவுக்கு லாங் அம்பர்லா, ஹெவி துணியில 110 ரூபா தாங்க. 110 ரூபா, 110 ரூபா. கலர் சார்ட் பாருங்க, ஜஸ்ட் 110க்கு கொடுக்குறோம். ஓகே, அடுத்து வந்து பாத்தீங்கன்னா என்ன ரேட்டு? லாங் அம்பர்லா இது சூப்பராகவும் இருக்கு. இதோட ப்ரைஸ் கேட்டீங்கன்னா ஷாக் ஆயிருவீங்க. பிரிண்ட் போடலாமா? பிரிண்ட் போடுறதுக்காகவே நிற்க வேண்டியதா இருக்கு மக்களே. இது பாருங்க, 105 ரூபா, 105க்கு கலெக்ஷன் பாருங்க. எவ்வளோ அழகான நிறைய பிரிண்ட் இருக்கு பாருங்க. எவ்வளோ பிரிண்ட்னு பார்த்துக்கோங்க. வெறும் 105 ரூபாய்க்கு எவ்வளோ பிரிண்ட்னு பாருங்க. ஜஸ்ட் 105. அடுத்து நம்மளுடைய ஹார்ட் அப்படின்னே சொல்லலாம், ஆலியா. இதோட பிரைஸ் எவ்வளோ? 130 ரூபாய்க்கு ஆலியாவை நம்ம கொண்டு வந்துட்டோம். செம்ம சைஸ் மக்களே, செம்ம லாங்கு. எவ்வளோ ஆலியா? 130 ரூபா மட்டும்தான். இதுல எவ்வளோ டிசைன் இருக்குன்னு இப்போ நம்ம பார்க்க போறோம். எடுத்துட்டு வா. எவ்வளோ டிசைன் பாருங்க. 130 ரூபாய்க்கு சும்மா தாறு மாறான டிசைனு எவ்வளோ இருக்கு பாருங்க. செம்மையா இருக்கு. செம்ம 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 பிரிண்ட் பாருங்க. எவ்வளோ செம்ம பிரிண்ட்னு செம்மையா இருக்கு, செம்மையா இருக்கு, செம்மையா இருக்கு. 130 ரூபா. அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய்.